வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் தர்மபதியில் அவதார தின விழா. நெல்லை நகர வைகுண்டர் தர்மபதி ஸ்ரீமன் நாராயண சுவாமி கோவிலில் நூற்று தொன்னூற்று மூன்றாவது அவதார தின விழா நடந்தது. காலையில் திருப்பலி எழுச்சி, உகப்படிப்பு, பால் அன்னதானம் வழங்கல், மதியம் உச்சிப்படிப்பு, மகா அன்னதானம் நிகழ்ச்சிகள் நடந்தது. மாலையில் நெல்லை டவுன் நான்கு ரத வீதிகளில் பணிவிடையாளர்களுடன் பவனி, சிறப்பு பிரார்த்தனை, இரவு உண்பான் தர்மம் நிகழ்ச்சிகளும் நடந்தது. இதில் நெல்லை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை பதி நிர்வாகி மாணிக்கம் பதி, பணிவிடையாளர் வைகுண்ட பிரபு மாணிக்கம், பதி பண்டாரங்கள் செய்திருந்தனர். மேலும் நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் இனிமம், மதியம் அன்னம் வழங்கப்பட்டது.
ஐயா வைகுண்டர் உதித்த நாளான அவதார தின விழா நெல்லை மாநகர் நகருக்குள்ளே லேக் மவுண்ட் ரோட்டில் அமைந்துள்ள ஐயா வைகுண்ட தர்மபதியில் இன்றைக்கு தர்மம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தர்மம் நடைபெற்று வருகிறது. ஏழைய மக்கள் அத்துணை பேர் ஒத்துழைப்போடு இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று மார்ச் மாஸ் மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, மார்ச் மூன்றாம் தேதி இன்று ஐயாவுடைய அவதார தினம் மட்டும் அல்லாது இந்த பதிநடையினுடைய திருவிழாவாக நடைபெறுகிறது. நாளைய தினம் ஐயா உதய நாளான மாசி பத்தொன்பது ஐயா பிறந்த நாள் விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. நாளைய தினமும் அன்னதர்மம் நடைபெறும். அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த விழாவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த வணிகர்கள், சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும், அதுவும் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து, குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு காவல்துறை எந்தவித ஆட்சேபனையும் இல்லாமல் உடனே அனுமதி அளித்த காவல்துறைக்கு நன்றி கூறி இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி மாசி பத்தொன்பதாம் தேதி நெல்லை மாநகரத்தில் நடைபெறும். இன்றைய தினம் மாலை ஐந்து மணி அளவில் ஐயாவுடைய வாகன பவனி நான்கு ரதவில் நடைபெற இருக்கிறது. எல்லாரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். பதி நிர்வாகி வைகுண்ட பிரபு அவர்தான் பணிவிடையாளர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.